இங்க மழை.
இங்கெல்லாம் இல்லைங்க, காங்கேயமெல்லாம் இல்லைங்க.
ஆமா, ஈரோடு மாவட்டமே வஞ்சிக்கப்பட்ட மாவட்டங்க. ஈரோடு மாவட்டம் மழை பொழிவே இல்லை கடந்த ரெண்டு வருஷமா. நிலத்தடி நீர் ரொம்ப கீழே போயிடுச்சு. அது நான் காடு வாங்கிற பகுதியில் வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. என்னுடைய காட்டுல மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்கு, மற்றபடி அங்கே எல்லாமே ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு கனமழை பெஞ்சு நிலத்தடி நீரே கீழே போயிடுச்சு. அவ்வளோதான் முடிஞ்சது கதை. ம். அதை பேசி எதுக்காகுது? இயற்கை இயற்கை என்ன பண்ணுதுன்னா அது அது இஷ்டத்துக்கு போகுது. நாம கணக்கு போட்டு வேற பையன் எங்க வீட்டுக்கு பையன் எங்க வீட்டுக்கு பையன் அது எப்படி பெய்யும்? சரி, எப்பொருள் யார் யாரை கேட்பனும் இங்க ஒருத்தரையும் காணோம். ம். எங்க உங்க படத்தையெல்லாம் காணோம். அவர் படம் போயிடுச்சு. ம்.
ஆமா.
உங்க படத்தையும் காணோம். அஹ், தேவியருடைய மூஞ்சியை காணோம். சரி. ஆ. எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பனி தேதி பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு நேர நீர் மருத்துவ வகுப்பு. ஆ, இன்னைக்கு என்ன பண்ணீங்க? அஹ், மூணு நாள் ஆச்சு உங்களை கேட்டு விசாரிச்சு. என்ன பண்றீங்க?
ஏன் இன்னைக்கு எப்பவும் போல தண்ணியில தான் இருந்தேன்.
ம். ஆ, சோர்வு, மயக்கம், கிறுகிறுப்புல எதுவும் வரலையா?
இல்லைங்கய்யா. இடையில திடீர்னு ஏதாவது இந்த லெமன் டீ இந்த மாதிரி குடிக்கும் போதுங்கய்யா, அது இந்த ஒரு வைப்ரேஷன் மாதிரி வருதுங்கய்யா.
ஆமா, அதான் அமைதியா இருக்கிற அமை ஆ, உடம்பு டிர்ன்னு ஒரு ஆட்டம் ஆடும்.
உடம்பு உடம்பு போட்டு. ஆமாங்கய்யா, இருக்கிற மாதிரியா.
அப்புறம்
அப்புறம் தண்ணி குடிச்சேன்னா கொஞ்சம் சரியாயிருங்க அப்புறம்.
அதான் அதிர்ச்சி தான். அந்த அந்த பழச்சாறு அமைதியா இருக்கிறப்ப பழச்சாறு வரப்ப டர்ன்னு ஒரு அதிர்ச்சி கொடுக்கும்.
சரி.
அதே மீறி தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த விஷத்தை இறக்கறதுக்கு போட்டாகணும். அதையும் வந்து உடம்பு என்ன பண்ணுதுன்னா, டேய் போடாதடா, தூய்மையா இருக்கிறேன்டா அப்படிங்குது. இப்ப அதுதான் அது வேலை.
சரிங்க.
தூய தண்ணீர் குடிச்சா ஒன்றும் பண்ணாது. தூய தண்ணீர்.
சரிங்க.
அந்த மயக்கம் கிறுகிறுப்பு வர்றப்போ, வாந்தி வர்றப்போ அந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அல்லது பீட்ரூட் சாறு மாதிரி குடிச்சுக்கணும். அப்படியே டக்குன்னு குடிச்சிட்டோம்னா அந்த விஷத்தை கீழே இறக்கி விட்டுறலாம்.
சரிங்க.
ஆமா, அப்படியே இறக்கி விடலாம். நீங்க என்ன அந்த வாட்டர்ல தண்ணீரை நீங்க உடம்பு அஹ், இலக்கி வைக்கிறது பார்க்கணும். உடம்பு இலக்கிதான்னு கவனிச்சுட்டே வரணும். வாந்தி வருதான்னு கவனிக்கணும். உடம்பு இலக்குதான்னு கவனிக்கணும். வாந்தி வர மாதிரி டக்குன்னு என்ன பண்ணிக்கணும்னா பேர்.
ஆ. இப்ப கடைசியா அறுபத்தி ஏழுல வந்து நிக்குதுங்கய்யா அப்படியே.
ம் அறுபத்தி ஏழு. ஆ. இப்ப எத்தனை நாள் அது உங்களை பத்தி குறிப்பெல்லாம் அனுப்ப சொன்னேன், எதுவுமே அனுப்பல.
ஆமாங்க. நான் அந்த போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்றேன்யா. எழுதி இருக்குங்கய்யா.
என்ன ப- இந்த மருத்துவ உபகரணம்லாம் வாங்கிட்டீங்களா? அந்த பிர-
ஆ, அது ஒண்ணுங்கய்யா. மற்றபடி அந்த
அஹ் இங்கிருந்து கூப்பிடுறாரு, ஸ்வீடன்ல இருந்து கூப்பிடுறாரு. ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஏன் ஓடிட்டு இருக்கு. ரைட். அது ஸ்வீடன்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு. ம். ஸ்வீடன்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு.
சரிங்க.
சரி, அவர் மாணவர், என்னுடைய மாணவர் தான். அவர் ஒரு வேளைக்கு வந்துட்டார். வந்துட்டார். இப்போ நாங்கள் அவரு சேர்ந்து தான் இந்த ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அவருக்கு அவர் எலக்ட்ரானிக் இன்ஜினியர், இப்போ தான் அவர் புரிஞ்சிருக்குது. இப்போ என்னோட சேர்ந்து நான் சொல்கிற கட்டுரை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அது வந்து அந்த அவங்க நாட்டில் ஸ்வீடன் நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கறதுக்கு தீவிர முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ அதை கூப்பிட்டாரு, என்னென்ன பண்ணியிருக்கேன்னு. நான் இங்கிலாந்தில் இருக்கிற யூனிவர்சிட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரி ரொம்ப எப்படியாவது அது அது அறிவியலை பார்த்து அவங்க படித்து எப்படியோ ரெண்டு கல்லூரியுடைய ரெண்டு யூனிவர்சிட்டி, உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி ரெண்டுமே, இந்த யூனிவர்சிட்டியில் பேராசிரியருடைய கருத்து அவங்க உள் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு பேராசிரியர் உள் வாங்கிட்டாங்கன்னா, இப்போ ஏற்கனவே அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, அந்த கல்லூரியுடைய வேலை செய்கிறவருடைய மாணவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க புரிஞ்சு இப்போ என் பொண்ணுகிட்ட ஏற்கனவே பேசிகிட்டே இருக்கிறேன். ஆ இன்னும் நெருங்கணும். சொல்லுங்கள்.
ஐயா உங்க வாய்ஸ் வந்து சரியா கேட்கல.
போயிடுச்சா? இப்போ
கட்டாய் கட்டாய் கேட்குதுங்க உங்க வாய்ஸ்.
கட்டாய கட்டாய கேட்குதா?
ஆமா. நாங்க கட் பண்ணிட்டு வரோங்க ஐயா.
இங்கே இங்கே இளையராஜா காணும். இளையராஜா காண காணும். சரி, ரெண்டு மூணு நாளா ஒரு வாரமா சங்கர் வேற காணோம். எல்லாம் கடுமையான வேலையா? ஒரு மாதம் சங்கர் காணோம்.
சங்கர் மாலை மாரி இருந்துச்சு இல்லைங்க ஐயா?
சுந்தர் வந்து
கோயிலுக்கு இது போயிருப்பாங்க. மாலை போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு இல்லைங்க?
ஆமா, என்றது சத்தம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது. உங்க சத்தம் எங்க காதுக்கே வரலையே. இங்கே ஆச்சரியமா இருக்கு.
உங்களுக்கு கேக்குதுங்களா தயாபரன் ஐயா? நீங்க பேசுறது எனக்கு கேட்கலீங்க. மியூட்ல போட்டிருப்பீங்களா?
ஆ இப்ப கேக்குதுங்களா?
தெளிவா இருக்குங்க.
ஆ சரி சரி.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஆ உள்ள வந்துருச்சு.
கேக்குதுங்க.
ஆஹா. எல்லா மனிதன் கண்டுபிடிக்கிறதுல எல்லாம் சில சில தகரா இதுக்கு செஞ்ச பாருங்க. கழட்டி போட்டேன்னா அது அங்க இருந்த கட்டாய் இங்க என்ன கண்டுபிடிப்பு பாருங்க. உடனே அங்க செட்டுக்கு போயிடுச்சு. ச- உடனே செட்டுக்கு இங்க வந்துருச்சு. ஆ எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள்
சரி. காண்பதறிவு.
காண்பது. சரி, என்ன புத்தகம் எப்ப படிச்சீங்க? உங்க கருத்தை சொல்லுங்க. இப்ப வந்து யாரும் இல்ல, சும்மா விவாதம் பண்ணலாம் ஏதாவது. சரி, இப்ப உங்களுக்கு அஹ், நீர்ல போடுங்க. நீர்ல போட்டுட்டு எனக்கு ரிப்போர்ட் எல்லாம் அனுப்பலையே.
சரிங்க ஐயா.
நீங்க கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சு உங்களால பயிற்சி?
ஒரு மாசம் ஆச்சுங்க ஐயா இப்போ.
இந்த ஒரு மாசம் ரிப்போர்ட் அனுப்புங்க. அனுப்பிச்சு என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் எதுவுமே அனுப்பாம இருந்தா என்ன அர்த்தம்?
சரி.
நீ என்ன சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
சரிங்கய்யா. நான் ரிப்போர்ட்ட எடுத்துறேங்க.
முதல்ல உங்களுடைய இது, அது என்ன ஆய்வறிக்கை அனுப்பிச்சு வைங்க. அதுக்கப்புறம் இது, அந்த இந்த மிஷின்லாம் வாங்கிருங்க.
சரி.
கையில ரத்தம் பார்க்கறதெல்லாம் வாங்க, அந்த ப்ரெஷர் மீட்டர் வாங்கி வைங்க. எல்லாம் படம் எடுத்து அனுப்புங்க.
சரிங்க.
அப்புறம் ஏதாவது படிச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் இது மாதிரி படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் வீடியோ போடுங்க. எப்ப ப- எப்ப பாரு தொழில் கத்துக்கிறீங்க.
சரிங்க.
அதுல அந்த எப்ப தினம் இதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் நீங்க நேரத்துல எந்திரிச்சு நீங்க பயிற்சி பண்ணணும். நேரத்துல இருந்து பதிவு பண்ணுங்க. காலையில நேரத்துல எந்திரிங்க, எந்திரிச்சு அரை மணி நேரம் பேசி படிச்சுக்கிட்டு நேரம் படிச்சுன்னு சொல்லுங்க.
சரிங்க.
வகுப்புல மட்டும் வந்து படிக்கக்கூடாது, தினம் படிச்சுட்டே இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் எப்ப கிடைச்சாலும் படிச்சு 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 மண்டையில ஏத்திட்டே இருக்கணும். நூறு வருஷத்துக்கு படிச்சாதான் சில நூறு வருஷத்துக்கு படிச்சாதான் சில பேர்த்த விவாதம் பண்ண முடியும்.
சரிங்க.
ஒரு ஜோசியர் பாடம் கத்துக்கிறாருன்னா எவ்வளவு விவாதம் பண்ணியிருப்பாரு. ஏன்னா ஜோசியர் நீ வாதம் பண்றது சாதாரண விஷயமா? ஆ? ஜோசியர்கிட்ட போய் நீங்க நான் வைத்தியத்தை அது எப்படி வைத்தியனுக்கு வைத்தியம் பாக்குற மாதிரி என்னது?
ஆமாங்க. அவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாதுங்க.
ஆமாங்கய்யா.
அந்த அளவுக்கு பேசுவாங்க.
பேசி ஜெயிக்க முடியாது.
தெளிவா இருப்பாங்கங்க. தான் பேசுறது சரின்னு. அப்படிதான் இருப்பாங்கங்க. உங்ககிட்ட பேசி முடியாதுல்லங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நாங்கெல்லாம் அந்த மாதிரி தானுங்க ஐயா.
நான் பல ஜோசியருக்கு பல ஜோசியருக்கு வைத்தியம் பார்த்துருக்கிறேன். எல்லாம் இத்து போன ஜோசியர் தான் எல்லாருமே. சரி சரி, அது வேற, அது வேற. அது உடம்பு என்பது வேற. நம்ம ஜோசியை பத்தி இதுல சொல்ல, உடம்பு என்பது வேற. உடம்பு வந்து ஜோசியத்துக்கு அப்பாற்பட்டது. அதை நேர விண்வெளி சக்தியில அந்த உணவு கட்டுப்பாட்டை வைப்பு விண்வெளி சக்தியில வாழக்கூடிய தன்மை இந்த உடம்பு பெற்று விடுகிறது. ஆகாய சக்தியை வசைப்படுத்துகின்ற பொழுது, ஆகாயமே நமக்கு வசியமாகின்ற பொழுது கோள்கள் கோள்கள் என்ன செய்யும்? வினைதான் என்ன செய்யும்? கோள்கள் என்ன செய்யும்? வினைதான் என்ன செய்யும்? என்ன நாடி வந்த கோள்கள் என்ன செய்யும்னு அருணகிரிநாதர் பாடுறார் இல்லையா, அதே தான் இங்க. இதுல இங்க சாதாரண ஆளுங்க, நம்ம யாரும் பெரிய ஆளுகளை ஒண்ணும் கிடையாது. நாம வந்து யோக மார்க்கத்துல பூந்துட்டோம்னா பக்தி கர்மம் ரெண்டுமே தேவையில்லை.
சரிங்க.
நாம கர்மத்திலே கேள்வி கேட்கிற ஆளுங்க, கர்மத்துல கேட்டு நம்ம விருப்பப்படி உயிரை பிரிக்கிற ஆளுங்க. அதுதான் அந்த முக்தி நிலைன்னு பேரு. காலையில கூட அவர்கிட்ட பேசணும். ஒரு ஆண்டுக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க, இப்ப வந்து உடம்பை சுத்தப்படுத்துங்க. ஆனா நாளை ப- பணம் கட்டிடுறேன்ட்டாங்க. அஞ்சுல ஒரு பாகம் கட்ட சொல்லிட்டேன், கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
அஞ்சுல ஒரு பாகம் ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா கட்ட சொல்லியிருக்கேன், கட்டுறேன்ட்டு இருக்காரு. மாசம் மாசம் ரெண்டு மாசம் வரைக்கும் பணம் கட்ட கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இறுக்கி ரொம்ப வர வர ரொம்ப இறுக்கிடுவேன். இதெல்லாம் வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சிருவேன். வருஷத்துக்கே ஒரு ஆள் இருந்தா போதும்னு கொண்டு வந்துடுவேன் வருஷத்துக்கே.
சரிங்க. ஒருத்தங்க இருந்தா போதும்.
ஆமா, பின் என்னங்க போய் எல்லாத்தையும் கெஞ்சிட்டு கூத்தாடிட்டு இருக்க முடியாது. வந்தாவா இருந்து வீடியோ பார்த்து செஞ்சுட்டு போக வேண்டியதானே. வீடியோ பார்த்துட்டு
செய்யலாங்க.
இனி அ- உலகத்துக்கு நான் கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டிய வெங்கடேசன் சொல்றதுல உலகத்துக்கு கொண்டு போய் ஆகணும். இனி இந்த நாய் இது பொழுதுபோக்கா பண்ணிட்டு இருக்கிறேன். இனிமேல் இது பொழுதுபோக்காயிரு. நான் வந்து இந்த கண்டுபிடிப்புல தீவிரமா இருக்கேன்.
சரிங்க.
அந்த ஆற்றல் அழிவின்மை கொள்கை நிரூபிச்சாகணும். அது நாம தான் நிரூபிக்க முடியும்.
சரிங்க.
ஆற்றல் அழிவின்மை கொள்கை ஒண்ணுமே கிடையாது. அது வந்து ஆற்றலை அறுவடை பண்ணி காமிச்சா தெரியா போச்சு. அதுல வந்து இரட்டைத்தன்மை இருக்கு. இயற்கைக்கு இரட்டைத்தன்மை இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இயற்கைக்கு இரட்டைத்தன்மை இருக்குது. இயற்கைக்கு
சரிங்க.
இரட்டைத்தன்மை.
நெகட்டிவ், பாசிட்டிவ் இருக்குங்க.
ஏங்க ஆம்பளை பொம்பளைன்னு இயற்கையாவே இருக்குதே இல்லையா? ஏன் ஆம்பளை மட்டும் ஆம்பளையாவே இருந்து பொம்பளையாவும் இருந்துக்கலாம், ஆம்பளையா அப்படின்னு இல்லையே? ஆம்பளை தனியா பொம்பளை தனியா இயற்கையா இருக்குதா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாங்க.
ஆம்பளைகளுக்கு சில பண்பு இருக்கு, பெண்களுக்கு சில பண்பு இருக்கா இல்லையா?
ஆமாங்க.
பெண்கள் தான் படைக்குங்கிற ஆற்றல், பெண்கள் தான் படைப்பாற்றலே. ஆக்கல் அழித்தல் எல்லாத்துக்கும் ஆக்கல் அழித்தல் அவித்தல் அவி ஆக்கல் அழித்தல் அவித்தல், அவித்தல்னா பாதுகாத்தல்னு பேரு. இந்த மாதிரி மூன்று.
இயல்பு இயல்பாவே அப்படி வச்சிருக்குதுங்க.
ஆ?
இயற்கை இயல்பா அப்படி வச்சிருக்குதுங்க.
ஆமா, அவ- அவ இரட்டைத்தன்மை இருக்குது. அதில் வட்ட கோட்பாடு, அந்த வட்டமா வந்து நிக்கும். எல்லாமே வட்டத்துல வந்து நிக்குங்க, எல்லாமே வட்டத்துல வந்து நிக்கும். அதனாலதான் நம்ம கிட்ட சிக்கிடுச்சு அந்த தெர்மோ டைனமிக் செகண்ட் தெர்மோ டை அதை நான் என்னன்னா குவாண்டம் தெர்மோ டைனமிக் நான் பேர் வச்சிருக்கேன். அவன் வந்து கிள- அவன் வந்து அவன் வந்து சாதாரண தெர்மோ டைனமிக்னு சொல்லுவான். நான் குவாண்டம் தெர்மோடைனமிக் உலகத்துக்கு பேர் வச்சிருக்கேன். குவாண்டம் தெர்மோடைனமிக் எனர்ஜி ஹார்வெஸ்டிங் சிஸ்டம்னு கொண்டு வந்திருக்கேன். குவாண்டம் தெர்மோடைனமிக் இன்வென்ஷன் பேர் வச்சுட்டேன். குவாண்டம் தெர்மோடைனமிக் இன்வென்ஷன் பேர் வச்சிருக்கேன். அது என்ன குவாண்டம் தெர்மோடைனமிக்னா ஆற்றல் அறுவடை எப்படியெல்லாம் வீக்னஸ் பாயிண்ட் நிறைய இருக்கு. இயற்கை வந்து நமக்காக வீக்னஸ் பாயிண்ட் நிறைய வச்சிருக்கு.
சரி.
இப்போ யானை அடக்கணும்னா அது இயற்கை என்ன பண்ணுதுன்னா யானையில் ஏதோ ஒரு இடத்துல வீக்னஸ் வச்சிருக்கு. அவ்வளவு பெரிய திமிரு பிடிச்ச யானையை ஒரு சாதாரண அஞ்சு வயசு பையன் அடக்கிறானா இல்லையா?
ஆமாங்க. அதுக்கு வந்து முதல்ல குழி வெட்டி வச்சு, அதுக்குள்ள நல்லா பண்ணி பயிற்சி பண்ணி மனத பலவீனப்படுத்தி அப்புறமா பண்றாங்க.
காதுல ஒரு அப்படி அங்குச தூக்குனா டொயின்னு படிச்சு கீழே உட்காந்துக்கு. அங்குச தூக்கிட்டு ஒரு இழு இழுத்தா லொல்லாட அடங்கி போதே இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அவ்வளவு பெரிய திமிரு பிடிச்ச க க- குதிரைய கடுவாளம் போட்டா சொன்னபடி கேட்குதே இல்லையா?
ஆமாங்க.
அவ்வளவு பெரிய மாடு,
அதுக்கு சரிங்க.
அவ்வளவு பெரிய மாடுக்கு
மனிதன் மனிதனுக்கு என்ன வீக்னஸ் வச்சிருக்குதுங்க? என்ன என்னவெல்லாம் வீக்னஸ் இருக்குங்க?
மனிதனுக்கு மனம்தான் வீக்னஸ்.
சரிங்க.
மனம்.
மனசத்தான் வீக்னஸா வச்சிருக்குது.
ஆஹ் அவனை வந்து அறிவில், அதாவது அவனை என்ன பண்ண, சுகபோகையை வச்சு அவனை கொல்றதான் வேலை. சுகபோகையை வச்சு அவனை கொல்லணும். சுகபோகையை வச்சு
கொல்லணுங்க.
ஆஹ் துன்பப்படுத்த கொல்லணும்.
துன்பப்படுத்தி கொல்லணுங்க.
சுக அதுக்கு ஜெயலலிதா உதாரணம். அதுக்கு எல்லா தப்பும் பண்ணிட்டு நீதிமன்றத்தால் கடுமையா உலக இந்தியாவிலே வந்து நூறு கோடி ரூபாய் பெனால்டி கட்டின ஒரே பொம்பளை ஜெயலலிதா தான். கடுமையா தண்டிக்கப்பட்டார். கடுமையா அத்தனை பித்தலாட்டம், அரசாங்க பணத்தை கொள்ளையடிக்குது, அரசாங்கத்திற்கு திருடுனது, அரச
ஏனுங்க ஐயா மத்தவங்க இல்லைங்களாங்க ஐயா? எல்லா அரசியல்வாதியும் தானங்க ஐயா திருடுறாங்க.
நீதி நான் நீதிமன்றத்தில் நடந்த விவகாரத்தை நான் சொல்றேன். என்னது?
ஆ அவங்க ஆமாங்க.
ஏங்க ஆஹ் தண்டிக்கப்பட்டு ஆ?
தண்டிக்கப்பட்டாங்க. மத்தவங்க மத்தவங்கலாம் பிடிபடலைங்க. இந்த அம்மா வ பிடிபட்டுட்டாங்க.
நீதிமன்றத்தில் என்ன நடந்ததோ அதுதான் நான் பேசிட்டு இருப்பேன். ஏன்னா நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டவங்க பேசாம இருக்கிறவங்க நான் ஏன் பேசணும்?
அப்புறம் வெளி வெளிய வந்துட்டாங்கல்லங்க ஐயா.
வரலாற்று பார்ப்போம். யார் வெளியே வந்தாங்க?
அது நெறைய கேஸ்ல இருந்து விடுதலை ஆயிட்டாங்கல்லங்க ஐயா.
எந்த கேஸ்ல இருந்து? அப்புறம் ஏன் எந்த கேஸ்ல இருந்து விடுதலை இருந்தாங்க?
ஊழல்ல தானுங்க. அப்புறம் பார்த்தா நிரூபணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கல்ல.
எ- எங்க நிரூபணம் பண்ணாங்க?
சரியில்ல அப்படின்னு சொன்னாரு.
என்ன கதை பொய் பொய்யா பேசுறீங்க?
பண்ணலைங்களா?
என்ன பொய் அடிக்கிறீங்கன்னு நீதிமன்றத்தை நீ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி மாதிரி பேசுறீங்க.
அ நெறைய கேஸ்ல இருந்து வெளியில வந்திருக்காங்கல்லங்க. அதுக்கு சொன்னாங்க.
எல்லாம் திருட்டு கேஸ், முல்லை மாதிரி கேஸ் இருக்குது.
இல்ல, இல்ல வரல. அது கடைசியில தண்டனை குடுத்து தானே இது பண்ணாங்க அவங்க.
ஓ! ஒரு வருஷம் வச்சிருந்தாங்க.
தண்டனை
தண்டனை கொடுத்தீங்கன்னா அர- ஓ இது உங்களுக்கு
தண்டனை குடுத்துட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி பெனால்டி, நூறு கோடி பெனால்டி, நாலாண்டு சிறை தண்டனை.
அப்புறம் தான் பன்னீர்செல்வம் இருந்தாங்கல்ல. பன்னீர்செல்வம்
என்னது?
நாலு ஆண்டு சிறை தண்டனை.
நாலு ஆண்டுங்க.
அதுதானே. அப்ப நோய் வந்து போய் சேர்ந்துட்டி. அப்புறம் நோய் வந்து
அதுதாங்க.
ஆமாங்க.
அப்ப சாபக்கேடு எங்க இருந்து?
ஓ! பன்னீர்செல்வம் ஐயா வச்சிருந்தாங்களா முதலமைச்சரா? அந்த ஆ.
நாலு நாலு வருஷம் சிறை தண்டனை போட்டாச்சு, அதுக்குள்ள நீ செத்து போயிட்டு இல்ல. அப்புறம் என்னது
அதுதாங்க.
செத்து?
ஆமாங்க.
அப்புறம் உன்னோட சேர்ந்த ஏழு பேர்த்துக்கு தண்டனை கொடுக்கலையா? உன்னோட சேர்ந்தவ தானே சசிகலா. அப்புறம் அவ என்ன பண்ணா? அவ என்ன பண்ணா?
அவங்க நாலு வருஷம் தண்டனை அனுபவிச்சாங்கல்ல.
அப்புறம் கூட இருந்தவன் எவனோ ரெண்டு மூணு பேர் அவன் உள்ளதான் போனான், எல்லாருமே போனான். மொத்த சு- மொத்த கூட்டாளி, அதாவது மொத்த கூட்டாளி அரசாங்க சொத்தை தி- திட்டமிட்டு திருடுறவங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது.
ஆமா.
திட்டமிட்டு திருடியவங்க நாங்க தப்பிக்கவே கூடாதுன்ட்டாங்க. என்னது? அரசாங்கத்துக்கு வலுவான சான்று கிடைச்சிருச்சு. என்னது சான்று கிடைச்சு இறுக்கி பிடிச்சிட்டாங்க இல்லையா?
ஆமாங்க.
நூறு கோடி ரூபாய் தண்டை வாங்கிய ஒரே அவமானம் இல்லையா? நூறு அதுதான் பழுது என்னும் பக்கத்தில் தெவ்வோர் எழுவு வள்ளுவர் உனக்காக தான் எழுதியிருக்காங்க. சி- ஜெயலலிதாக்காகவே அப்பவே ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுக்குள்ள எழுதிட்டாரு. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தும் எல்லாமே.
பொருந்தும்.
ஆஹ் ரெண்டு பழுது என்னும் மந்திரியின் ப- ஏ திருடுவதே முதல்ல திருடுறதே கொ- நினை திருட்டு தப்பிச்சு வந்தது போனதுல இருக்கட்டும், நீ நினைச்சதே தப்பு இல்லையா? என்னது?
நினைச்சதே தப்பு.
ஆஹ் எத்தனை தப்பு பண்ணிருக்கிற?
குற்றமில்லாத
தொள்ளாயிரம் ஏக்கர் உனக்கு தொள்ளாயிரம் ஏக்கர் ஆட்டி போட்டியா இல்லையா? தொள்ளாயிரம் ஏக்கர் என்னது? அது என்ன பூரா திராட்சை?
தொள்ளாயிரம் ஏக்கர் கொடநாடு கொடநாடு எஸ்டேட்.
தொள்ளாயிரம் ஏக்கர் எங்க இருந்து சம்பாரிச்ச? ஆ?
கொடநாடு எஸ்டேட்டுங்க.
ஏய்யா ஒரு ஏக்கரா வாங்குற நம்மளால முடியாது, தொள்ளாயிரம் ஏக்கர் ஆட்டை போட்டு வச்சிருக்கிற. அதை அப்படியே சீல் பண்ண எல்லாத்தையும் சீல் பண்ணியாச்சு, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. என்னது? அதுதான் தெய்வம் நின்று கொள்ளும் அரசன் நன்று கொள்வாங்கிற மாதிரி தான். அது மாதிரி நமக்கு அவமானங்கள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல, நிறைய அவமானம் சொல்ல போனா நிறைய அவமானங்கள். இதெல்லாம் காரணம் இந்த வெள்ளைக்காரனோட கட்சி சார்பு அரசியல் தான். என்னது?
கட்சி சார்பு அரசு.
நாம தான் கூத்தாடி அரசியல் வச்சிருக்கோமே. கடந்த எழுபது ஆண்டுகளும் கூத்தாடிகளை தான் நம்ம வச்சிருக்கிறோம். என்ன வச்சிருக்கிறோம்? நல்லவர்களே, ஆஹ் நல்லவர்களே நாட்டை ஆடலைங்க ஐயா.
கூத்தாடிகளோட அரசு.
குடவாள முறைப்படி இந்த எழுபது குடவோல முறைப்படி குடவோல முறைப்படி தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் ஒருத்தர் கூட தகுதி கிடையாது.
ஆமாங்க.
வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த எல்லாம் சாபக்கேடு தான் எல்லாமே.
சாவக்கு.
கூத்தாடிகளும் கூத்தாடிகளும் குடியாரர்களும் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறாங்க. கூத்தாடிகளும் குடிகாரர்களும் இந்த நாட்டை.
குடிகாரர்கள்.
ஆமா, அதுதானே உண்மை. இப்ப இவங்களுக்கு என்ன நேர்மை இருக்கு? இதெல்லாம் எம் ஆர் ராதா அப்பவே பேசிட்டாரு.
ஆமா.
எம் ஆர் ராதா
இப்பயே சொல்லிட்டாரு அவரு.
எல்லாம் எங்களை எல்லாம் நம்பாதீங்கன்ட்டார். நாங்களாம் கூத்தாடிகள், எங்களை நம்பினீங்கன்னா நாடு நாசமா போகும்னு சொன்னார். அதை தான் எதுக்கு சொல்றோம்னா, நம்ம தமிழோட வரலாறுலயே வந்து நிறைய சின்ன சின்ன குற்றங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த குற்றத்தை நாம சரி செய்யணும். இப்ப ஏற்பட்ட தவறு இல்லைங்க. இப்ப வந்து இந்த எழுபது வருஷமா இருந்த தவறு இல்லை, இது ஆதியில் ஏற்பட்ட தவறுங்க. ஆதியில் ஏற்பட்ட யாரோ ஒருத்தர் தண்டிக்கப்படுறாங்க. அத்தனை பேரும் பாருங்க, யாரோ ஒருத்தர் தண்டி நூறு பேர் தப்பு பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் மாட்டிக்கணும். நூறு பேரு
ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க.
ஆமா, மத்த தொண்ணூத்தி எட்டு பேர் தப்பிச்சு போயிடுறான். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு பேர் தப்பிச்சு போன வந்து தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறானுங்க.
ஆமாங்க.
இப்ப எல்லாரும் குற்றவாளி தான். அதான் சொல்றாரு வள்ளுவர். போய் இந்த மாதிரி திருடர்களா வருவாங்கன்னு சொல்லித்தான் பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தேவோர் எழுபது கோடி இழுங்கிறார். திருடம் திருடம் வந்து திருட்டு தொழில். ஆனால் மந்திரி நினைச்சாவே குற்றம்ங்கிறார். மந்திரி
நினைத்தாலே குற்றம்.
அப்படின்னா இந்தியாவில யாருமே இல்லை. அப்படின்னா பிரதமர் தொடங்கி பிரதமர் தொடங்கி சாதாரண வார்டு கவுன்சிலர் வரைக்கும் திருட்டு பயல்கள் தான். ஆட்டை போடுறதுல நம்பர் ஒன்று. ஆட்டையை போடுறதுல ஒவ்வொரு கவுன்சிலர் வீட்லயும் பத்து கோடி பணம் இருக்கு. ஒவ்வொரு கவுன்சிலர் வீட்லயும் அப்படின்னு புள்ளி பறம் சொல்லுது. எல்லாமே சமூக குற்றவாளிகள். இதெல்லாம் அப்படிதான். ஏன்னா இதெல்லாம் காரணம் தெரியுங்களா? இதுக்கெல்லாம் காரணம் அந்த குருகுல கல்வி முறை, செய்முறை கல்வி முறையும் குடவோல முறையும் இல்லாத போன சாபக்கேடுங்க. என்னது இந்தியாவை பிடிச்ச சாபக்கேடு அதான். அதனாலதான் அரசர்கள் வந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்தி, அதாங்க பசிதாகத்தை கட்டுப்படுத்தி ஆஹ் திரும்பி நோய் வராமல் பிச்சை எடுக்க வாழாம்பர அவனை போய் நீங்கள் வந்து நண்பராக்கி கொள்ளுங்கன்னு திருவள்ளுவர் எழுதுறார். உற்ற நோய் நீங்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக்கொள் எழுதுறார். உற்றுநோய் நீன்றல், உற்றுநோய் நீங்கி ஒரு இடத்துல உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்ய, அதே அற்றைய தவத்துக்கு ஒரு இருநூத்தி அந்த உற்ற உற்றுநோய் நோன்றல் உயிர் முதல் குறள் அதான். உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாம அற்றைய தவத்துக்கு ஒரு எழுதிட்டாரே இல்லையா?
ம்.
ஆமாங்க.
அப்புறம் இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுல முதல் குறளே எழுதிட்டார். இருநூத்தி அறுபத்தி ஏழுல உற்றுநோய் நோன்றல் எழுதிட்டார். அப்ப உயிருக்கு ஊறுகன் செய்யாம அற்றைய தவத்துக்கு ஊரு. அப்புறம் பெரியாரை துணைகள் என்னமா கேட்டாரு? உற்றுநோய் நீங்கி, உற்றுநோய்னா பிறவி துன்பமான இந்த பசி நீங்கி மீண்டும் அந்த பசி துன்பம் வராமல் பார்த்து கொள்ளுகின்ற அந்த பெரியாரை, எந்த பெரியாரை? பிரியாணி திங்கிற பெரியார் இல்ல. என்னது பிரியாணி திங்கிறது? பிரியாணி திட்டு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு ஆட்டம் போடுற பெரியார் எல்லாம் கிடையாது. பெரியார்னா யாருன்னா இவன் தான், இவங்க தான் பெரியார். பெரியார்னா பெரியார் எங்க வயசுல மொத்தம் பெரியாரான்னு கேக்குறாரு.
இல்லைங்க.
அறிவுடையார் எல்லாம் உடையார்னு அர்த்தம். என்னது?
ஆமாங்க. அறிவில் இருந்தோம்.
ருசிக்கு அடிமையானவன்லாம் பெரியார் இல்ல. ருசிக்கு அடிமையானவன் பெரியார் அல்ல. பெரியாருங்கிற பேரே வந்து அது செயற்கரிய செய்வார் பெரியார் அர்த்தம். செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கை தீச்செண்ணமோ இந்த கேவலமான எண்ணங்களோ ருசிக்கு அடிமையானவனோ, எல்லா ருசிக்கு அடிமையானவன் எப்படிங்க பெரியாரா இருக்க முடியும்? வாய் ருசிக்கு அடிமையானவன் பெரியாரா இருக்கும், பெரியாரா இருக்க முடியாது. எல்லா ருசிக்கும் அடிமையானவன் பெரியாரா இருக்க முடியாது. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார்னார் வள்ளுவர். அப்பவே எழுதிட்டாருங்க. பெரியார் யாரோ எழுதிட்டு போயிட்டாருங்க. நீங்க யாரோ நினைச்சிட்டு பெரியார் முட்டாளல் மாதிரி இருந்துட்டு அப்படின்னா தமிழ்நாட்டுல எல்லாம் தருதலைகள் நாட்டை ஆண்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல
ம்.
தருதலைகள் கேவலம், ரொம்ப கேவலம். அதுதான் நம்ம சாராயத்தில் இருந்திருக்கிறோம். காப்பாடு ரெண்டாயிரம் சாராயத்தில் இருந்திருக்கிறோம். ரெண்டாயிரம்
போதையிலேயே இருந்தாங்க.
அப்புறம் எப்படி நீங்க இது இது நல்லவனாரு கெட்டவனாரு இதுல? அதுதான் இந்த இது வந்து எப்படின்னா இந்த பரிணாமத்தில் ஏற்படுகின்ற சில சாபக்கேடு மிகுந்த அறிவாளிகளை வந்து இயற்கை வந்து சில நேரத்துல தண்டிச்சு விடுகிறது. நம்ம மிகப்பெரிய உயர்ந்த பண்பாளா இருந்திருக்கிறோம். ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பு கண்டுபிடித்த நாகரிகம், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த செந்தூரங்களை கண்டுபிடித்த நாகரிகம், செந்தூரங்கள் சாப்பிட்டு உடம்பு நோயை பொறுத்து ஐயாயிரம் ஆறாண்டு வரலாறு இருந்த ராமா எங்கேயோ கொஞ்சம் ஏமாந்து எப்படி ஏமாந்தார ஒரு அளவும் தெரியல. எல்லா கண்டுபிடிப்பு நம்மகிட்ட இருந்துமே அந்த கண்டுபிடிப்புல ஒழுங்காக வளர்க்கப்பட்டிருந்தால் இன்னால பல அண்டங்களை தாண்டி வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். இந்த பூமிங்கிற நாசமா போன இடத்துல இருந்து தப்பி போயிருப்போம். அதுக்கு இப்ப வருது கண்டுபிடிப்பு வருது நமக்கு. ஒருமையா சிந்திக்கணும் எப்பவுமே, யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது. என்னது, தவறு பண்ணவன் கடவுளை ஆனாலும் தண்டிக்கப்பட வேண்டும். தவறு பண்ணவன்
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அப்புறம் என்ன எல்லாத்துக்கும் சோப்பு போடுறது நம்ம வேலை. முதல்ல சோப்பு போடுற வேலையை நிறுத்திடணும். என்னது, சால்ரா கட்டுறது, சோப்பு போடுறது, சப்பக்கட்டு கட்டுறதெல்லாம் அப்படி நிறுத்திக்கணும்.
உப்பு போடுறது.
என்னது, அடிச்சா மர நடி அடி எந்திரிக்க கூடாது. ஒரு ஓங்கி அடிச்சா என்ன ஏதோ சூர்யா ஒரு படத்துல சொல்லுவான், ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன்னு, எகிரி அடிச்சா ஏழு டன்னுங்கிற மாதிரி. அதனால நாம வந்து நடுநிலையாக இருக்கணும். யார் என்னுடைய நண்பர்கள் எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க, மர நடி அடிப்பேன் எல்லாத்தையும். என்னது வரமாட்டாங்க எந்த கட்சிக்காரன் என்ன, எனக்கு எல்லா கட்சிக்காரும் பழக்கம் இருக்குது.
ம்.
திமுக, பெரியாரு, எல்லாம் திமுக அதிமுக எல்லாரும் வருவாங்க, புரியுதுங்களா?
சரிங்க.
பேசுவோம், அதெல்லாம் பேசுவோம். இப்ப யார்ட்டையும் தொடர வச்சுக்கிறது இல்ல. போட்டா சுழுக்கெடுப்பேன், அப்பப்ப சுழுக்கெடுப்பேன். என்னது இப்ப பாரு, அதை விட இப்ப இதுல போய் இதுல சுழுக்கெடுக்கல பாப்பாங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
இந்த குறளுக்கு பதில் சொல்லுங்கடா.
ம்.
என்ன கேப்பா? பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தேவர் எழுபது கோடி யூரும். நான் ரெண்டாயிரம் ஆண்டு கூட சொல்லிட்டு போயாச்சு. அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒருத்தங்க கூட ஒழுக்கம் கிடையாது. தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டும் இல்ல உலகத்திலே ஒழுக்கம் கிடையாது. எல்லாரும் ஆட்டையை போடுறவன் தான்.
இல்லைங்க.
ஆஹ் எவன அமெரிக்காவை ஆண்டுட்டு இருக்கான் பாருங்க இந்த ட்ரம், அது ஒரு பைத்தியக்காரன். அவன் எத்தனை ஆட்டை போடுறான்னு தெரியாது.
ஆமா.
அவனும் தவறான வழியில வந்தவன் தான். அவனும் அந்த இதுக்கு முன்னாடி தேர்தல் நடக்கும்போது எல்லா அக்கரும் பண்ணவன் தான். அவனும் உள்ள பூந்து பார்லிமெண்ட்ல போட்டு ரகலை பண்ணி நாலு பேர்த்த கொன்னவன் தான். அவனுமே எல்லா ரகலையும் பண்ணுவானுங்க. தன்னை அதே சுகபோகின்னு பேர். என்னது, சுகபோகி. ஆக ஆஹ் இப்ப நான் இது விஷயத்துக்கு வர்றேன்.
சுகபோகி.
அப்ப இந்த இருநூத்தி அறுபத்தி ஓராவது குறள்ல பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோர் பழுதென்னும் இது உற்றமாய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யும் அற்றைய தவத்திற்கு கூறு. சரியா? இங்க வந்து உற்றநோய் நீங்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக் கொடல்னு சொல்றாரு. இங்கதான் அதுக்கு இதுக்கு வித்தியாசம். இது பெரியாரை துணை கொடல்னு பேரு, அது வந்து தவம்ங்கிறது பேரு. சரி, விஷயத்துக்கு வரலாம். ஆகையினால நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நான் பேசணும் இல்லையா? அப்ப அந்த அந்த அஹ், நேத்து என்ன இரவு என்ன பேசணும், இந்த அஹ், காலையில என்ன பேசணும்?
ஆமாங்க.
காலையில வந்துருந்தீங்களா? ம் காலையில எட்டு மணிக்கு நீங்க வந்துருந்தீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா. அது நான் அறிவியல் பத்தி பேசியிருந்தேன்.
ஆமாம், அறிவியலை பத்தி பேசியிருந்தேன். அஹ், சில செய்திகளை அனுப்பிட்டு இருக்கிறேன். பா பா பாக்குறீங்களா இல்லையா? ம் பா நீங்களும் பார்த்துருப்பீங்களா தெரியுது.
பாக்குறேங்க.
தேவி அவர்கள் பார்த்துருப்பீங்களா தெரியுது. அஹ், இதுல இதுல ம், அஹ், டெலிகிராம்ல பார்த்துருப்பீங்களா தெரியுது. ம்
பாக்கணும் ஐயா, ஐயா பாக்கணும்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் புரியுதுங்களா? கட்டுரை எழுதுறேன்.
பாக்குறேங்க ஐயா, பாக்குறேங்க.
ரெண்டாவது வந்து அதுல வந்து உரையை கவனிங்க. பன்னெண்டு நிமிஷம் பேசுற உரையை கவனிங்க. பன்னெண்டு நிமிஷம் பேசிட்டு அறிவியல் உரையெல்லாம் நிறைய போடுற அது வருது. அது கிரியேட் பண்ணி கொடுக்குறான் பாருங்க. நம்ம என்ன பேசுறோம்னு மருத்துவத்தை நான் இன்னைக்கு பே- மருத்துவத்தையும் போடுவேன். மருத்துவத்தை இன்னைக்கு பாருங்க, மருத்துவம் கிருத்துவம் அறிவியல் எல்லாம் போட்டுருங்க. அதாவது எப்படி இந்த உடம்பு காமா ரேவை எடுத்துக்குது, அதான் இந்த நியூட்ரினா வந்து ஈரச்சத்துல உடல்ல தான் பாயுதுங்க. நியூட்ரினா வந்து ஈரச்சத்து, ஹைட்ரஜன் இருக்கிற சத்துல ஒ- பாயுது. நியூட்ரினா எங்கிருந்து வருது தெரியுங்களா? சூரியன்ல இருந்து வருது, பல அண்டங்கள்ல இருந்து கடந்து வருது. அது வந்து மழை நீரோட சேருதுங்கிறான். இந்த நீர் மழை நீரோட சேர்ந்து அதோட சேர்ந்து வேதிவினை புரியுதுங்கிறான்.
மழை நீர்.
அப்ப நம்ம உடம்பு ஆஹ் மழை நீரை புடிச்சிட்டு வருதுங்கிறான்.
மழை நீர் சேர்ந்து வருதுங்க.
இப்ப தண்ணியில வந்து உறவு கொள்ளுதுங்கிறான். இப்பதான் கண்டுபிடிக்கிறானுங்க. அது அதை கண்டுபிடிச்சிட்டோமே பிரபஞ்ச ரகசியத்தை கண்டுபிடிக்கலாங்கிறான். இதனாலதான் யோகிகள் என்ன பண்ணாங்க, அன்னப்பாதையை தூய்மை செஞ்சாங்க. ஆறு மாசம் அன்னப்பாதையை தூய்மை செய்தாங்க. தூய்மை செஞ்சுட்டு ஆறு மாசங்கிறது நாம சொல்றோம். ஆறு மாசம் அன்னப்பாதை து- அது- அதுக்கு மேல அது இறங்காது. அதுக்கப்புறம் அவங்க போய் அந்த அது எல்லா பொறுப்பு குடும்ப பொறுப்பை முடிச்சிட்டு குழந்தை பருவத்தை முடிச்சிட்டு சகல கலைகளும் கத்துக்கிட்டு குடும்பத்துக்கு பொறுப்பு கொடுத்துட்டு இயற்கையோடு சேருவதற்கு உள்ள போனாங்க. போனவங்க திரும்பி வர்றதில்லை. இன்னைக்கும் இமயமலைக்குள்ள பல பகுதியில யோகிகள் வாழ்றதாக சொல்லப்படுகிறார்கள். அவங்க வெளியே வரவே மாட்டாங்க, வெளியே வாய்ப்பே இல்லை. அது இந்த சிஸ்டத்துல தான் அவங்க போய் உட்காந்து அப்போ அவங்க வந்து அந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி அப்படியே உட்காரும் பொழுது அவங்களுக்கு அந்த நியூட்ரனோவும் அந்த காமா ரேவும் உள்ள வருது. அது வந்து அது இயற்கையா வந்தா காமா, அது வந்து அவ்வளோ சிம்பிளா இருக்கு. நேரடியா பாய்ச்சறது என்பது வேற. நேரடியா அங்க புற்றுநோய் வந்தவங்களுக்கு பாய்ச்சும் பொழுது அது சைடு எஃபெக்ட் பண்ணி ஆளை கொண்டு போடும். இது இயற்கை மைல்டா வரும். என்னது, தென்றல் மாதிரி வந்து தீட்டிட்டு போகும். தண்ணி அதிகமா ப- தண்ணி கு- தண்ணி அதிகமா குடிச்சாலும் பிரச்சனை. தண்ணி குடிக்காம போனா காஞ்சு போயிருதே இல்லை உடம்பு.
தண்ணி அதிகமா குடிச்சா தே- கைகால் நடுக்கம் வந்துடும். தண்ணி அதிகமா குடிச்சா கைகால் நடுக்கம் வந்துடும். த- தண்ணி நீர்த்து போயிடும். தண்ணி இந்த ரத்தம் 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 நீர்த்து போயிடும். ரத்தம் நீர்த்து போச்சுன்னு கைகால் நடுக்கம் வரும்.
சரி.
தண்ணி குடிக்கல அப்படின்னா நோய் வந்துடும். தண்ணி குடிக்கலைன்னா
சரிங்க.
நோய் வந்துரும்.
சாதாரண சா- சா- சாதாரண உணவு உண்டு. சாதாரண உணவை சாப்பிடுறது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப நாம என்ன பண்றோம், அதுக்கும் சே அதுக்கும் இல்லாம இதுக்கும் இல்லாம நடுவுல கொண்டு போயிடுறோம்.
நடுக்கம்
அதுக்கும் இல்லாம இதுக்கும் இல்லாம ந- நடுவுல கொண்டு போய் வச்சிடுறோம்.
நீர்த்து போய்
நாங்க சரியா ஒளி அ- அலைவரிசை சரியா வரமாட்டேங்குது.
சரிங்க.
நீங்க பேசுறது நீங்க பேசுறது சுத்தமா வரமாட்டேங்குது. உங்களுக்கு
ஆமாங்க.
போயிடுது.
அலைவரிசையே இல்லை. தே
அவங்களுக்கு டவர் இல்லாம இருக்கு.
சரி, அப்ப இது கேள்வி கேட்கறது நிறுத்திட்டு நான் பாடம் நடத்திட வேண்டியதுதானே. கேள்வி லேட் ஆகுது. நீங்க பேசுறது வந்து சேர மாட்டேங்குது. உங்க உருவம் வர மாட்டேங்குது, நீங்க பேசுறது வர மாட்டேங்குது. எங்கேயோ பார்த்து ஆடி ஆடி வருது. சரியா? ஆஹ் உங்களுக்கு
நடுநிலைமையா கொண்டு போயிடுறோங்க.
ஆமா. ம் சரி, ரொம்ப தான் பதிவே ஒரு மாதிரி தகராறா போயிட்டு இருக்குது. ம்
நெட்டு இல்லன்னு நினைக்கிறேங்க.
ஆமா ஆமா. ஆ பரவாயில்ல, உங்களை டல்லா இருக்குது. அப்படி அப்படியே போயிடுச்சு, கீழே போகுது. சரி, இந்த உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதாவது மூணு வாழ்க்கையை பத்தி பேசலாம். பாசி நிறைவு செஞ்சுக்கலாம். மூணு வாழ்க்கை, அதாவது உண்டு வாழ்தல், உழுது வாழ்தல், தவம் செய்து வாழ்தல். உண்டு வாழ்தல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அப்ப இந்த இடத்துல உண்டு வாழ்வரை காட்டிலும் உழுது வாழ்கின்ற மேலானவர் வள்ளுவர் சொல்றார். உண்டு வாழ்வரை காட்டிலும் உழுது வாழ்கின்றவர் மேலானவர் சொல்றார். இப்ப மூணு வாழ்க்கை தான் இருக்க முடியும். என்ன வாழ்க்கை? உண்டு வாழ்ற வாழ்க்கை, உழவு செய்து வாழ்கின்ற வாழ்க்கை. இந்த மூணாவது என்ன வாழ்க்கை இருக்கும்? படிச்சு பாத்தீங்களா? சொல்லுங்க. புத்தகம் ப- படிக்க ப- புத்தகம் வாங்கி மூணு மாசம் நாலு மாசம் ஆச்சு இல்ல?
தொழுதுண்டு வாழ்பவர். அவங்கள பின் செ- பின் செ-
ம்.
உண்டு வாழ்தல், உழுது வாழ்தல், இன்னொன்னு என்ன? மூணாவது என்ன?
அதாவது தூய்மை செய்து வாழ்தல்.
அதுக்கு பேரு தவம். தவம் செய்து வா-
அவரை பின்பற்றி தொழுது தொழுது வாழ்தல்.
ம். ஆ.
தவம் செய்து வாழ்தல். தவம் செய்து தொழுது வாழ்தல் இல்ல, தவம் செய்து வாழ்தல்.
தவம்.
தொழுது வாழ்தல்னா பிச்சை எடுக்கிறதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
சரியா? அப்ப உண்டு வாழ்தல், உழுது வாழ்தல், தவம் செய்து வாழ்தல். அதாவது அதனாலதான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு செல்பவர்.
தவம் செய்து.
மற்றவங்க உணவுக்காக இந்த உழவு தொழிலை உணவுக்காக பிச்சை எடுத்து வாழ்றவங்க யார்கிட்ட? உழவு தொழில் செய்யற பிச்சை எடுத்து வாழ்றவங்க அர்த்தம்.
ம்.
நாம என்ன பண்றோம்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்தி தவ வாழ்க்கையில வாழ்றவங்க. அதனாலதான் திருவள்ளுவர் சொன்னாரே, ஆஹ் உ- அதாவது உண்டு வாழ்வதை காட்டிலும் உழுது வாழ்கின்ற மேலானவர் சொன்ன அதே திருவள்ளுவர் தவம் செய்து வாழ்கின்றவர்கள் உயர்வானவர்னு சொன்னார்.
சரிங்க.
என்னது?
தவம் செய்து வாழ்பவர்கள் உயர்வானவர்கள்.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், அவம் செய்வார் ஆசையில் பட்டு. தவம் செய்வார்னா இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில வாழ்றான் தவம் செய்வான். மத்தவங்க பேராசையின் காரணமா உலகத்தை கெடுப்பான்னு எழுதியிருக்காரு. ஆக இந்த மூன்று வகையான தத்துவத்தோடு நிறைவு செய்யற. மறுபடியும் நாளைக்கு பேசலாம். சரியா? நன்றி.
சரிங்க.
சரிங்க.